விவசாயத்தில் ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுக்கா சித்தாதூர் கிராம வேளாண்மையாளர் கவிதா அவர்கள் தரும் யோசனைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ட்ரோன் தீதி. என் பெயர் கவிதா. நான் சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கேன். நான் பொன்னியம்மன் மகளிர் குழு உதவி இது உறுப்பினராக இருக்கேன். ஃபேக்ட்ரி கம்பெனி மூலிமா சப்போர்ட் பண்ணாங்க. கருடா மூலியம் பயிற்சி பெற்றேன். ட்ரோன் திதி, நமோ ட்ரோன் திதி மூலமாக நமோ ட்ரோன் திட்டத்தின் மூலமாக எனக்கு ட்ரோன் கொடுத்தாங்க. அந்த ட்ரோன் மூலிமா விவசாயிங்களுக்கு நல்ல பயனளிக்கிறேன். அது என்னன்னா, ட்ரோன் வந்து உரம் பூச்சி மருந்து தெளிக்கிறதுனால அமோக விளைச்சல் தருது. அதனால விவசாயிங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக உதவியாக இருக்கிறது. இது ட்ரோன் வந்து எந்தெந்த பயிர்னா நெல், கேழ்வரகு, வேர்க்கடலை, வெஜிடபிள்ஸ் இதன் மூலயமா பூச்சி உரம், பூச்சி மருந்து அடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமோக விளைச்சல் தருது. ஒரு ஏக்கராவுக்கு 500 ரூபா. ஒரு நாள் ஒரு ஆள் வந்து 2 நாள் அடிக்க வேண்டிய வேலையை ட்ரோன் வந்து 1 ஹவரில் முடிச்சிடுது. பேட்ரி சார்ஜ் மூலமாக ரிமோட் கண்ட்ரோலை வச்சு ட்ரோன் வந்து ஆப்ரேட் பண்ணுறோம். நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது நம்மள அருகில் யாரும் இருக்கக்கூடாது. அதேமாரி இது ட்ரோன் மேலே போகும்போது ஏரோப்ளேன் வர்றதுனால ரொம்ப அதிகமாகவும் மூவ் ஆகுது. எல்லோ கலர் லைட் வந்தால் ட்ரோன் வந்து ஆப்ரேட் ஆகாது. க்ரீன் கலர் லைட் வந்தால் தான் ட்ரோன் வந்து ஆப்ரேட் ஆகும். அதோட இது கம்பம் அந்த மாதிரி இடத்துல ட்ரோன் வந்து ஓட்டக்கூடாது. அது வந்து இது எமர்ஜென்சி ஆகும். ஆட்கள் சரியாக வராத காரணத்தால் ட்ரோன் மூலிமா பூச்சி மருந்து உரமும் தெளிக்கிறோம். ஒரு நாள் ஒரு ஆள் வந்து 2 நாள் அடிக்க வேண்டிய வேலையை ட்ரோன் வந்து 1 ஹவரில் முடிச்சிடுது.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் கவிதா அவர்களை 078259767005 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.